நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம AEPS cash withdrawal பண்ணுறதுக்கு தேவையான டிவைஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம L0 devices எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பயோமெட்ரிக் டிவைஸ், அதாவது கைரேகை வச்சு பணம் எடுக்கக்கூடிய டிவைஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டிவைஸுமே க்ளோஸ் ஆகிடுச்சு L0வில். ஸோ புதுசாக நம்ம எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து புது L1 அப்படிங்கிற மாடல் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ புதுசாக உங்களுக்கு மிஷின் தேவை, இல்லை கைரேகை வச்சு பணம் எடுக்கிறதுக்கு உங்கள் ஊரில் வந்து வங்கி சேவை தொடர்றதுக்கு ஐடி தேவை அப்படிங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட வந்து எல்லா பயோமெட்ரிக் டிவைஸும் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாத ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கம்பெனி ஏடிஎம் மிஷின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். ஸோ அது இல்லாத உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இல்லை எனக்கு பிஸ்னஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அப்படி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓனாக ஒரு பிஸ்னஸ், அது இல்லாத உங்கள் வீட்டில் இருந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு நாமினல், அதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும்னா இது ஒரு நல்ல சாய்ஸ். உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே நீங்கள் வந்துட்டு ஒரு வங்கி சேவையை தொடரலாம், சரிங்களா? ஸோ உங்கள் பேங்க்கில் நடக்கக்கூடிய 70% ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபினோட பிசிஓ இல்லை மற்ற ஐடி எடுத்து யூஸ் பண்ணுறதுனாலே நிறைய வேலைகள் நம்ம வந்து கவர்மெண்ட் மக்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஃபினோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டோட சப்சிடி பணம்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டு வருது, சரிங்களா? ஸோ நூறு பணம், கேஸ் மானியம், மகளிர் உரிமை தொகையெல்லாம் மாதம் மாதம் ஏறதெல்லாம். இதுக்கு முன்னாடி நம்ம வேறு கனரா பேங்க், இந்தியன் பேங்க்கில் ஏதோ ஒரு பேங்க்கில் பணம் ஏறிட்டு இருந்தாலும், போஸ்ட் ஆஃபீஸில் ஏறிட்டு இருந்தாலும், நம்மக்கிட்ட ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணும்போது ஆதார் சீடிங்கிற ஆப்ஷனை மட்டும் நம்ம எனபிள் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கவர்மெண்ட்டோட சப்சிடி பணம் ஆட்டோமேட்டிக்காக அதில் ஏறிக்கும். ஸோ அந்த நம்மக்கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்க யார்ட்டையும் போய் அப்ரோச் பண்ணுங்கிற ஒரு இதுவும் கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ், சாரி, பேங்க்லேயோ இல்லை வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு நம்ம கஸ்டமர் வந்து அப்டேட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஆதார் சீடிங்கிற ஒரு ஆப்ஷனை மட்டும் நம்ம எனபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து பணம் வரக்கூடிய சப்சிடி பணம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்கும். ஏன்னா இப்போ ஒரு சில பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா AEPS cash withdrawal பண்ணும்போது சார்ஜஸ்ங்கிறது அப்ளிகபிள் ஆகுது, சரிங்களா? அது எல்லாம் எந்த ஐடியில் எடுத்தாலும் வருது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பேங்கோட பிசி பாயிண்ட் எடுத்துகிட்டு, ஸோ அதுலேருந்து நம்ம கஸ்டமருக்கு ஒரு 100 ரூவா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா கூட நம்ம வந்து நம்ம கஸ்டமர் நம்ம பிசியில் வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு சார்ஜஸ்ங்கிறது வராது, சரிங்களா? ஸோ அதை இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கும். அப் டு 1 லேக் வேணாலும் பர் டே ஒரு நாளைக்கு வித்ட்ரா பண்ணுறதுனாலும் தாராளமாக வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாம் நம்மளுடைய கஸ்டமராக இருந்தால். ஐ மீன் மீன்ஸ் வந்து ஃபினோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒரு ஏதோ லோன் எடுக்க போகிறாங்க. இப்போ நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகளிர் லோன் எடுக்க போனாலும் சரி, குழு லோன் எடுக்க போனாலும் சரி.